Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். விளம்பி வருடம் 5/3/2019க்கான ராசி பலன். தமிழ் மாதம் மாசி 21ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. தேய்பிறை சதுர்த்தசி திதி. அவிட்ட நட்சத்திரம், சிவயோகம், சகுனி கரணம், சித்த மரண யோகம். சந்திராஷ்டம ராசிகள் மிதுனம், கடகம். மேஷராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுடைய தொழிலில் லாபம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கும். தனலாபம் கிடைக்கும். எடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கு பெயரும் புகழும் உருவாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஆபரணம், நகை வாங்கும் யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பெருகும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். தந்தையிடம் சிறிய கருத்து வேறுபாடு உண்டாகும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. மிதுனராசி நேயர்களே, நீங்கள் எடுத்த முயற்சியில் இன்று வெற்றி பெறுவீர்கள். சிறுதூர பிரயாணங்கள் செய்ய வேண்டி வரும். அலைச்சல் உண்டாகும். தந்தை வழியில் ஆதாயம் கிடைக்கும். சகோதரர் தாய்மாமா வழியில் உதவி கிடைக்கும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். கடகராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். குழந்தைகளிடம் அதிக கோபத்தை காட்டாமல் இருப்பது நல்லது. வரவேண்டிய பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். நண்பர்கள் வழியில் மனசஞ்சலம் ஏற்படக்கூடும். இன்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சிம்மராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மனமகிழ்ச்சி ஏற்படும். கூட்டுத் தொழிலில் லாபம் ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மனமகிழ்ச்சி ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, இன்றைக்கு உங்கள் உடல் நலனில் அக்கறை தேவை. வேலை செய்யும் இடத்தில் சிறிய பிரச்சனைகள் உருவாகும். பண விரயம் ஏற்படக்கூடும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது.
துலாம் ராசி நேயர்களே, குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். உங்களின் எண்ணம் நிறைவேறும். திடீர் பிரயாணம் ஏற்படக்கூடும். ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்கள் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் சிறிய மனவருத்தம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். நண்பர்கள் தங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கூட்டுத் தொழிலில் நன்மை உண்டாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, தந்தை வழியில் சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். உடல் நலனில் சிறு உபாதை ஏற்படும். பிரயாணங்களினால் உடல் அலைச்சல் இருக்கக்கூடும். மன சஞ்சலம் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூட தாமதமாகும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அமைதி உங்கள் மனதை குடிகொண்டிருக்கும். தாய் தந்தை வழியில் தனவரவு அதிகரிக்கும். குழந்தைகளால் மனசஞ்சலம் உண்டாகும். உங்கள் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை தேவை. பங்குச் சந்தையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு திடீர் லாபம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, தாய் தந்தை சகோதரர் இன்று உங்கள் பேச்சை மதித்து நடப்பார்கள். தொழில் லாபகரமானதாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். நீண்ட நாட்களாக இருந்து வரும் உடல் ரீதியான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு எதிராக பேசியவர்கள் தற்போது உங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். மீனராசி நேயர்களே, தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் உடல் வழியில் சிறிய தொந்தரவுகள் இருக்கும். தந்தையின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். நினைத்த காரியம் கைகூடும். எடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகள் உடல் நலனில் அக்கறை தேவை. மேலும் இதுபோன்ற ராசி பலன்களை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் மினாலியா தொலைக்காட்சியுடன்.